உலகளாவிய சவால்களை திறம்பட எதிர்கொள்ளவும் நாட்டின் மீள்தன்மை மற்றும் போட்டித்தன்மையை உறுதி செய்யவும் மலேசியர்கள் நாட்டின் நிலைத்தன்மையை பேணுவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக் கொண்டுள்ளார். பல வர்த்தக கூட்டாளிகள் மீது வரிகளை விதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் எடுத்த நடவடிக்கை நாட்டின் நிலைத்தன்மையை பேணுவதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுவதாக அவர் கூறினார். டொனால்டு ட்ரம்ப் அதிர்ச்சியூட்டும் வரிகளை விதித்துள்ளார். நாம் இருபத்தி நான்கு விழுக்காடு வரியை எதிர்கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்தோனேசியா மற்றும் தாய்லாந்து போன்ற பிற நாடுகள் முப்பது விழுக்காடாகவும் சில நாடுகள் ஐம்பது விழுக்காடாகவும் உள்ளன என்று அவர் சுட்டிக்காட்டினார். எனவே ஒரு பேரழிவு ஏற்படும் போது என்ன செய்ய வேண்டுமோ அதேபோல் நாம் உயிர் வாழ முடியும் வகையில் நமது சொந்த வீட்டை, நமது நாட்டை, நமது பொருளாதாரத்தை நாம் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை இது நினைவூட்டுகிறது என்றும், மீள்தன்மை என்பது இதுதான் என்றும், நமது போட்டித்தன்மையை பேணுவதை இது உறுதி செய்கிறது என்றும் அவர் கூறினார். இன்று சராவா அளவிலான மடானி ஐடில் ஃபித்ரி கொண்டாட்டத்தில் அவர் தனது உரையில் இதனை தெரிவித்தார். குறைந்தபட்ச ஊதிய உயர்வு ரிங்கிட்டின் மதிப்பு குறைய வழிவகுக்கும் என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது பரிந்துரைத்துள்ளார். மேலும் இது போன்ற விஷயங்களில் அரசாங்கம் எச்சரிக்கையான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். எக்ஸில் ஒரு பதிவில், ஊதியங்களை உயர்த்த அனுமதிப்பதன் மூலம் பணவீக்கத்தை சமாளிக்க அரசாங்கம் முயற்சித்தால் நாணயங்களின் மதிப்பு குறையக்கூடும் என்று அவர் கூறினார். இருப்பினும் அதிக ஊதியம் என்பது பொதுமக்கள் முன்பு வாங்கக்கூடியதை விட சற்று அதிகமாக வாங்க முடியும் என்பதாகும். காலப்போக்கில் ஊதிய உயர்வு உற்பத்தி செலவை அதிகரிக்கும் என்பதால் வாழ்க்கை செலவு மீண்டும் உயரும். இப்போது நாம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவோம். எனவே ஊதியத்தில் மற்றொரு அதிகரிப்புக்கான கோரிக்கை இருக்கும். இதற்கு ஒப்புக்கொள்ளப்பட்டால் அதே விளைவு இருக்கும். புதிய ஊதியம் வாங்கும் சக்தியை அதிகரிக்காது, ஆனால் உற்பத்தி செலவை அதிகரிக்கும் என்று மகாதீர் சுட்டிக்காட்டினார். வரலாற்றை பின்னோக்கி பார்க்கும் போது தாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டுகளில் சிறுவனாக இருந்தபோது ஒரு சிறிய தட்டு மீ வெறும் மூன்றிலிருந்து ஐந்து காசுகளுக்கு வாங்க முடிந்தது. இன்று தாம் குறைந்தபட்சம் மூன்று வெள்ளியிலிருந்து ஐந்து வெள்ளி செலுத்த வேண்டும் என்றும், இது ரிங்கிட்டின் மதிப்பில் ஆயிரம் விழுக்காடு தேய்மானம் என்றும் அவர் விவரித்தார். மலேசியா குறைந்தபட்ச ஊதியத்தை அடிக்கடி அதிகரித்து வருகிறது என்று கூறிய மகாதீர், அரசாங்கம் குறைந்தபட்ச ஊதியத்தை ஆயிரத்து எழுநூறாக உயர்த்தியது என்று அவர் தெரிவித்தார். எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றும், இந்தோனேசிய ரூபாய் மற்றும் துருக்கிய லிராவைப் போலவே ரிங்கிட்டும் அதே கதியை சந்திக்க நேரிடும் என்றும் மகாதீர் எச்சரித்தார்.
உள்ளூர் கவுன்சில்கள் மூலம் வேப் அல்லது இ சிகரெட்டுகளின் விற்பனையை தடை செய்ய மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளது என்று சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். பல மாநிலங்கள் வேப் வர்த்தகர்களிடமிருந்து உரிமங்களை நிறுத்தி வைத்திருக்கின்றன. இது அவர்களின் உரிமைகளுக்குள் உள்ளது. உள்ளூர் கொள்கைகள் மற்றும் துணை சட்டங்களின் அடிப்படையில் செயல்படுவதற்கு அவர்களுக்கு சட்டப்பூர்வ இடம் உள்ளது என்று அவர் விளக்கினார். இ சிகரெட்டுகளின் விற்பனையை மாநில அரசுகள் தடை செய்யலாம் என்று அண்மையில் தேசிய காவல்துறை துணைத் தலைவர் அயோப்கான் மைடின் பிச்சை தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் சுகாதாரத்துறை அமைச்சர் இவ்வாறு பதில் கூறினார். வெளிப்புற சவால்கள், குறிப்பாக அமெரிக்கா விதித்துள்ள அண்மைய கட்டண சூழ்நிலையால் ஆசியான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமான எஃப் டி ஏ செயல்முறையை விரைவுபடுத்தி உள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். பல நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா வரிகளை அறிவித்ததை தொடர்ந்து நிலைமை மாறி உள்ளதாக அவர் கூறினார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான எஃப் டி ஏ கையெழுத்திடப்பட வேண்டும் என்று ஆசியான் நீண்ட காலமாக வேண்டுகோள் விடுத்து வருகிறது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் செயல்முறையை கடினமாக்கியது. இப்போது அமெரிக்காவின் கட்டணங்கள் அறிவிக்கப்பட்ட பிறகு ஐரோப்பிய ஒன்றியம் செயல்முறையை விரைவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறது. எனவே நாம் விரைவாக செல்ல வேண்டும் என்று உயர்கல்வி அமைச்சகத்தின் இல்முவான் மலேசியா மடானி மன்றத்தில் அன்வார் இதனை தெரிவித்தார். மலேசியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை நினைவு கூறும் வகையில் ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு மலேசியாவிற்கு கடனாக வழங்கப்பட்ட இரண்டு ராட்சச பாண்டாக்களான ஃபூவா மற்றும் ஃபெங் யி இருவரும் அடுத்த மாதம் சீனாவுக்கு திரும்பும் என்று இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சு தெரிவித்துள்ளது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் மலேசிய வருகையின் போது சீனாவுடன் கையெழுத்திடப்பட்ட ராட்சச பாண்டா பாதுகாப்புக்கான சர்வதேச ஒத்துழைப்பு குறித்த புதிய ஒப்பந்தத்தை தொடர்ந்து அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்து ஆண்டு காலத்திற்கான புதிய ஜோடி பாண்டாக்களை மலேசியா பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு பிந்துலு பாரகான் சமிக்ஞை விளக்குகளுக்கு முன்னால் இரு வாகனங்கள் மோதிய விபத்தில் இரண்டு பேர் பலியாகினர். மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். சரவாக் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் சம்பவம் குறித்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு மணிக்கு அவசர அழைப்பு கிடைத்ததாக தெரிவித்தார். நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பிந்துலு தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் செயல்பாட்டு மீட்புக் குழு உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டது. இச்சம்பவத்தில் முப்பத்தி நான்கு வயதுடைய யு சி இ என்ற பெண் மற்றும் ஜனம் அம்பார் எனும் நாற்பத்தி நான்கு வயது நபர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை நேற்று இரவு புக்கிட் பிந்தாங்கில் உள்ள எட்டு பிரபலமான அரபு உணவகங்களில் நடத்திய சோதனையில் நாற்பத்தி ஐந்து வெளிநாட்டு தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். இரவு பத்து நாற்பது மணி அளவில் தொடங்கிய இந்நடவடிக்கையில் உணவகங்களில் பணிபுரிந்த இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட நாற்பது ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் கைது செய்யப்பட்டதாக அதன் இயக்குநர் வான் முகமது ஷாஃபி வான் யூசுப் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்கள் பல்வேறு நாட்டினர் என்றும் அவர்கள் அனைவரும் பாஸ்களை தவறாக பயன்படுத்துதல், செல்லுபடியாகும் பணி அனுமதி இல்லாதது மற்றும் காலாவதியான ஆவணங்களை வைத்திருந்தது உள்ளிட்ட பல்வேறு குடியேற்ற குற்றங்களை செய்திருப்பது கண்டறியப்பட்டதாகவும் அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். உணவகங்களில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் பணியமர்த்தப்படுவது குறித்து பொதுமக்கள் அளித்த புகார்களை தொடர்ந்து கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறையைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து அதிகாரிகள் இந்நடவடிக்கையை மேற்கொண்டதாக அவர் கூறினார். அனைத்து கைதிகளும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக புக்கிட் ஜாலில் குடிநுழைவுத்துறை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். சொந்த குடும்ப பெண்கள் குளிக்கும் போதும் உடை மாற்றும் போதும் அவர்களின் நிர்வாண புகைப்படங்களை பதிவு செய்து வைத்திருந்த முப்பத்தி ஐந்து வயது ஆடவரை கைது செய்த காவல்துறை இன்று விசாரணைக்காக மலாக்கா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்தது. சம்பந்தப்பட்ட இளைஞர் தனது பேனா கேமராவின் மூலமாக தன் சகோதரியின் நிர்வாண புகைப்படங்களை பதிவு செய்திருந்த நிலையில் அவரின் மடிக்கணினியில் இருந்து சொந்த குடும்ப பெண்களின் நிர்வாண புகைப்படங்களும் காணொலிகளும் பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் காவல்துறை விசாரணையில் கண்டறிந்தது. கைது செய்யப்பட்ட அந்த இளைஞர் தன் மீதான குற்றத்தை மறுத்து ஜாமீன் மனு தாக்கல் செய்துள்ளார். கைது செய்யப்பட்டவரின் மடிக்கணினியில் இருந்து அவரின் மனைவி, தங்கைகள், உறவினரின் மகள் ஆகிய குடும்ப உறுப்பினர்களின் நிர்வாண புகைப்படங்களும் காணொலிகளும் கைப்பற்றப்பட்ட நிலையில் மலாக்கா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் மேலதிக விசாரணையை மேற்கொள்ளும்படி உத்தரவிட்டுள்ளது. குடும்பத்துடன் கடலில் குளித்துக் கொண்டிருக்கும் போது அறுபத்தி ஆறு வயது முதியவர் கடலில் மூழ்கி உயிரிழந்ததாக கொந்தான் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் வான் ஜகாரி வான் புசு தெரிவித்தார். உயிரிழந்த சம்பந்தப்பட்ட முதியவர் இந்தோனேசியாவை பூர்வீகமாக கொண்டவர் என்றாலும் நாற்பது ஆண்டுகளாக மலேசியாவில் தங்கியிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று மாலை ஆறு மணி அளவில் அவர் கடலில் மூழ்கியதாகவும் பொதுமக்களாலும் கடல்சார் பாதுகாப்பு அதிகாரிகளாலும் மீட்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்ததாகவும் வான் ஜகாரி வான் புசு தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.